வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பேசுகிறோன்னா, ஏன் என் முகத்தில் ஏதாச்சும் மாற்றமாக தெரியுது? யாராவது மாற்றம் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட்டு என்னன்னு தெரியல, ரூமில் ரெண்டு மூணு நாள் கேட்டு என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க, ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு. நான் நல்லா தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு எனக்கு தோணுது. அது என்னவோ தெரியல, நான் சந்தோஷமாக தானே இருக்கேன். நம்ம என்ன இதுலேயும் எதையும் நினைச்சிக்கிறதுல போதில்லை. ஏன்னா கிடைச்ச வரையும் நம்ம கிடைக்கிற டயத்தை எப்பயுமே நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது நான் தீர்க்கமாக இருப்பேன். ஏன்னா பல நாளுகள், பல ஆண்டுகள், பல மாதங்கள், பல வருஷங்கள் யார் யாருக்காகவோ நம்ம சந்தோஷமாக இருந்துட்டோம். சரி, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க நினைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சந்தோஷமாக இருந்துட்டோம். முடிஞ்சளவுக்கு நம்ம தன்னோட இதை நம்ம சந்தோஷமாக இருக்க நிறைய கற்றுக்கணும். ரைட்டுங்களா? அதே போல் யாழ் எல்லாருமே, நானும் இல்லை, நீங்கள் எல்லாருமே, என்னோடய உறவுகள் எல்லாருமே அவங்கவுங்க சந்தோஷமாக இருங்க. ரைட்டா? இவங்க அதை நினைப்பாங்க, அவங்க இதை நினைப்பாங்கன்னு நினைக்காதீங்க. எல்லாமே நான் சந்தோஷமாக இருக்கேன்.